ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் வந்து ட்ரிபிள் டி டீம் வந்து ஒரு ஒரு சைட்லேருந்து ஒரு ஒரு டீம் ஒரு ஒரு பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க நல்லா அமேசிங்கான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு ஸோ ட்ரிபிள் டி வந்து ஒரு மேஜிக்காக அமைஞ்சிருக்கு இந்த பொங்கலுக்கு ஸோ தேட்டர்ஸ் ஓன் தேட்டர் ஓனர்ஸ்லேருந்து இருந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக நிறைவாக ஃபீல் பண்ணுறாங்க ஸோ எங்களோட ஹோல் டீமோட நாங்கள் வந்து ஃபுல்லாக டூர் அடிச்சுட்டு இருக்கிறோம் ஸோ ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக அமைச்சிருக்கு ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு விதமான ரியாக்ஷன்ஸ் வருது எல்லாமே பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸ் தான் அண்ட் இப்போ கோயம்புத்தூர் மண்ணுக்கு வந்திருக்கிறோம் ஸோ கோயம்புத்தூர் சார்ந்தவங்க இங்கே நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க சார்ந்த இருக்காரு அக்கா இருக்காங்க பின்னாடி பிளேட்டாக இருக்கிறாங்க அப்புறம் சஷ்டி சஷ்டி சரத்து சோ இங்க எல்லாருமே கோயம்புத்தூரோட மண்ல இருந்து சோ எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு ஃபேமிலியா எல்லாரும் கம்பத்துல போய் படத்தை ஷூட் பண்ணும் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு அவரு ஒரு மூணு இன்ச்சு தரைக்கு மேலதான் இருக்காரு சென்னையில இருந்து நாங்களாம் வந்தோம் அவர் இல்ல நான் பறந்தே வந்துடுறேன் தேவையில்லை அப்படின்ட்டாரு ஸோ ஒரு அதாவது தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பயங்கரமா அன்பு பொழிஞ்சிருக்கிறாங்க ஸோ அவர் வந்து இன்னும் ஷாக்கிலே தான் இருக்காரு இன்னும் அவர் வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்லே தான் இருக்காருன்னு சொல்லலாம் ஸோ இன்னும் அவர் மேலும் நிறைய படங்கள் இங்க பண்ணணும் ஸோ தமிழ் மண்ணுக்கு ஒரு நல்ல நல்ல கதைகள் அவர் சொல்லணும் இந்த மாதிரி நிறைய நடிகர்களை வந்து இன்னும் எலிவேட் பண்ணணும் ஸோ எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நிதேஷோட ஒர்க் எனக்குல ஸோ மற்றபடி பிரார்த்தனா இஸ் ஒன் ஆஃப் அவர் ஷோ ஸ்டாப்பர்ஸ் ஸோ அவங்க இந்த படத்தில் ரொம்ப அடிமையாக பண்ணியிருக்கிறாங்க ஸோ கன்னியப்பன் நம்ம அவர் வந்து மார்த்தாண்டத்தை சேர்ந்தவர் ஸோ ஒரு எல்லாமே ஒரு தமிழ்நாடே இங்கே வந்து ஒரு கூட்டமைப்பா அங்கே வந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம் ஸோ ஒருத்தருங்க ஒவ்வொரு ஊர்லேருந்து வராங்க நம்ம கோப் அசோசியேட் ப்ரொடியூசர் பார்த்துட்டீங்கன்னா மதுரையிலிருந்து இருக்கிறவர் எ எங்களோட ப்ரொடியூசர் கண்ணன் ரவி சார் பாத்துக்கிட்டீங்கன்னா திட்டக்குடியில இருந்து இருக்கிறவரு ஸோ இப்ப துபாய்ல இருக்காரு இன்டர்நேஷனலா அவர் வந்து லைக் எல்லாரையும் அங்கிருந்து சப்போர்ட் பண்ணிட்டு துபாய்ல வந்து இருக்கிற எல்லாம் ஜிசியோட சென்டர்ஸ்ல எல்லாத்தையும் போய் எல்லா தியேட்டர்ஸ்லயும் போய் படத்தை ப்ரோமோட் பண்ணிட்டு வந்துட்டு அண்ட் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அண்ட் இது ஒரு இது வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெற்றியா அமைஞ்சிருக்கு அண்ட் நிச்சயமா இந்த படம் வந்து எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரேக் ஒன்று எனக்கும் ஒரு பெரிய ஒரு காம்பேக் ஓனர்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இன்னும் மேலும் நிறைய படங்கள் இந்த டீம் மூலமா என்னோட படங்கள் மூலமா மேலும் இன்னும் நிறைய படங்கள் நாங்க வந்து உங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணும் ஸோ என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பெஸ்ட் இஸ் எட்டு காமன் சொல்லலாம் ஏன்னா ஒவ்வொரு படமும் ஒரு பெரிய முயற்சி எடுத்து இருக்கோம் ஸோ இந்த படம் இந்த கூட ஒரு பொங்கல் வினராக அமைஞ்சிருக்கு ஸோ வி ஆர் வெரி ஹாப்பி ஸோ அதுக்கு மக்கள் கொடுத்த அன்பு தான் ஸோ நன்றி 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 அது டேரக்டர் கிட்ட கேட்கணும் பார்ட் டூ வரலாம் கேட்கணும் வேறு எது பிளான் இல்லைன்னா வேறு எது பிளான் பண்ணியா

ஸோ ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மலையாளத்துல மலையாளத்துலேருந்து வர ஒவ்வொரு ஆக்டர்ஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும் எல்லாருமே போட்டி போட்டு நடிப்பாங்க ஸோ இந்த மொமெண்ட் அவங்க நடிக்கிறத பார்த்து இன்னும் அவங்க சீன்ஸை சாயந்தரம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் போய் சீன்ஸை டெவலப் பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் ஸோ இந்த படத்தில் அந்த அந்த ஃபார்மேட் அந்த மலையாளத்துலையும் மகாராஷ்ட்ராலேயும் இந்த மாதிரி ஃபார்மேட்ஸில் நிறைய பழங்கள் இந்த டெல்லி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம் யூபி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம் இந்த மாதிரி நிறையா தியேட்டர் ஆக்டர்ஸ் வச்சு நிறைய ஆக்டர்ஸ் வச்சு எடுப்பாங்க ஸோ எங்களுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் வச்சு படம் பண்ணணும் பட் அவங்களுக்கு நல்ல கேரக்டர் ஆக்ஸ் அண்ட் பேக் ஸ்டோரிஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஸோ அவரு இந்த கதையை என்கிட்ட சொல்ல உடனே இந்த ஐடியாவே ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ நிச்சயமாக இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வரும் அதே மாதிரி இப்போ என் வயசில் இருக்கிற ஹீரோஸ் எல்லாருமே ஹீரோயின்ஸ் எல்லாமே கூட நடிப்பாங்க ஏன்னா இந்த படத்தில் எனக்கு பேருங்கிற இல்லை ஸோ அது வந்து அந்த ஃபார்முலாவை நாங்கள் பிரேக் பண்ணோம் அந்த டுவெட்டு அந்த நார்மலாக போய் ஒரு ஹீரோயின் பின்னாடி போய் லவ் பண்ணுற மாதிரி சீக்வன்சஸ்லாம் இப்போ என்ன என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியல பட் யா ஸோ இது வந்து ஒரு புதுமையான ஒரு ஃபார்மேட்டாக எனக்கு Thank you. அது படத்துக்கு ஒரு மாதிரி சார்ந்து ஒரு வர ஒரு கதை தான் ஸோ அது ஒரு ஹியூமரஸாக தான் பண்ணியிருக்கிறோம் ஸோ யாரையும் புண்படுத்துறதுக்கோ யாரையும் வந்து ஹர்ட் பண்ணுறதுக்கோ இருக்கிற ஒரு விஷயம் இல்லை ஸோ எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து ஜீவானா ஒரு ஜாலியான ஒரு ஒரு ஆள் அண்ட் என்னோட படங்கள் அது அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான் ஸோ யாரையும் புண்படுத்துறதோ யாரையும் கலாய்க்கிறதுக்கோ பண்ணுற ஒரு விஷயம் இல்லை அண்டு அந்த மாதிரி படத்தில் வர ஒரு சுச்சுவேஷனுக்கு வர மாதிரி இருக்கும் அதுவும் மக்கள் வந்து அதை பார்த்து ரொம்ப ஹெல்த்தியா தான் ரசிக்கிறாங்க சாதாரணமா எல்லா பிலிம் மேக்கர்ஸ் பண்றதுதான் ரீசெண்டா அது அது இந்த படத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே கொஞ்சம் வந்து கிடைச்சிருக்கு அண்ட் ஃபயரும் ஆயிடுச்சு நிறைய இடத்துல பட் ரொம்ப சிம்பிளான பிலிம் இது நான் எதுவுமே மைண்ட்ல இது பண்ணி ரொம்ப சிம்பிளான பிலிம் அது

జనన రెండు మూవ్స్ ఉండి స్టోరీ కేసు ఇచ్చారు అవృతన రెండు ఇంపార్టెన్స్ కొంచెం కమ్ అయింది

அஞ்சு கோடிக்கே மார்க்கெட் பண்ண வேண்டியதாக இருக்கு ஏன்னா மார்க்கெட் அவ்வளோ பெருசாகிடுச்சு தியேட்டர் அவ்வளோ பெருசாகிடுச்சு ஏன்னா இன்னைக்கு பேன் இண்டியா நிறைய விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கு தெலுங்குல ஒரு படம் பண்ணுறோம் மலையாளத்தில் இதே படத்தை தெலுங்கில் ஒரு ப்ரொமோட் பண்ணுறோம் மலையாளத்தில் ப்ரமோட் பண்ணுறோம் ஸோ அந்த பட்ஜெட்ஸ் வந்து பெருசாக வருது இந்த மார்க்கெட்டிங் பெருசாகும் அது இல்லாமல் கொஞ்சம் நல்ல நல்லா மார்க்கெட்ல இருக்காங்களோ நடிகர்களாக இருக்காங்களோ அவங்க ஒரு பெரிய சங்கான ஒரு இது எடுத்துட்டு போறாங்க பட்டு பட்ஜெட்டுன்னு பார்த்துட்டீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு ஒரு டீசெண்டான ஒரு பட்ஜெட் ஒரு என்னோட நார்மல் ஃபிலிமோட பட்ஜெட்டை விட நான் பண்ற பிளாக்கை விட இது வந்து ஒரு ஹையர் லெவலான இருக்கிற ஒரு பட்ஜெட் தான் ஸோ இது வந்து ஒரு பெரிய எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் ஏன்னா தேங்கை காக்குறோம் அதுக்கு லைக் ஏன்னா அதோட கிராஃபிக்ஸ் இருக்குது அப்புறம் அந்த ஹோல் பிசிக்கல் ஒர்க்கு அப்புறம் ஃபைட் இருக்குது சாங்ஸ் இருக்குது அதெல்லாம் இத்தனை கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க ஸோ திஸ் இஸ் அ எங்களோட இதில் வந்து இட்ஸ் அ வெரி பிக் பட்ஜெட் இப்போ ஒரு மீம் வேர்ல்டில் இருக்கிறோம் மீம் கல்ச்சர்ல இருக்கிறோம் ஸோ அதுல வந்து மக்களா வந்து அது ஸ்பார்க் ஆகி வர ஒரு விஷயம் தான் இருக்குது ஸோ அது எங்களுக்கு இப்போ பாசிட்டிவா இருக்கு சம்டைம்ஸ் நாங்களே ஏதோ ஒரு மொக்க படத்தை எடுத்திருந்தோம் எங்களுக்கும் அது வந்து பேக் ஃபயர் ஆகும் ஸோ இப்போ இப்போதைக்கு நாங்கள் கரெக்டா கண்டிஷன்ஸ் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி கரெக்டா வந்து நாங்கள் படம் பண்ணியிருக்கிறோம் தித்தி இருந்து கோ கோக்கு அப்புறம் நிறைய படம் கோக்க அப்புறம் நிறைய படம் பண்ணியிருக்காங்க நண்பன் நீதான் சொந்தம் நிறைய டேவிட் இன்னும் எக்கச்சக்க படங்கள் பண்ணியிருக்கேன் பட் அது என்னன்னு தெரியல நிறைய பேருக்கு அந்த கோலியே கிளிச் இருக்கிறாங்க எயிட்டி த்ரீனு ஒரு படம் பண்ணிருக்கேன் யாத்ரா டூன்னு ஒரு படம் பண்ணிருக்கிறேன் சோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப எலிவேட்டடான ஒரு ரோல் தான் சோ அது கொஞ்சம் இந்த ஃப்ரம் கோவிட்ல இருந்து இந்த இதுல இருந்து கொஞ்சம் என்னோட எக்ஸ்போஜர் கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால கொஞ்சம் ரொம்ப வெளியே வராம இருந்ததுனால ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் அந்த ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லாருமே ஒன்லி எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் தான் சொல்லிட்டு இருந்தாங்க அப்புறம் சில பேர் போன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்புறம் சில பேர் என்டர் ட்ரூப் போனேன்னு சொல்லிட்டு அப்புறம் எயிட்டி த்ரீன்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட்ஸ் ஆக்டர்ஸ் ஜேர்னி தாங்க பட் இப்போ இந்த வசூல் ரீதியாக கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய படமா தெரியுது ஒரு கம்பேக்கா தெரியுது எல்லாமே தெரியுது பட் நான் எங்கேயும் போல நான் இங்கே தான் இருக்கிறேன் ஒவ்வொரு வாட்டியும் என்னோட முயற்சிகளை நான் எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன் மேலும் அந்த முயற்சியை எடுத்துட்டு இருப்பேன் அதே மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு டைம் ஆஃப் எடுக்கணும்னா அந்த டைம் அதுக்கான ஒரு ஆஃபும் எடுப்போம் எடுத்து அந்த அதுவும் படம் வேலைக்காக தான் எடுத்துருப்போம் அந்த ப்ரப்புக்காக தான் எடுப்போம் ஆமாங்க ஒரு முருகர் பேஸ்ட் பண்ணி ஒரு படம் பண்ணணும்னு எல்லாருமே நானும் அசோசியேட் ப்ரொடியூசர் இவர் என்னோட நண்பர் இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு டூ இயர்ஸாக வந்து நான் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கிறோம் ஸோ இந்த படத்துலேயும் வந்து இவர் அசோசியேட் ப்ரொடியூசராக இருக்காரு நான் வந்து ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறேன் ஸோ இப்போ இந்த ஹேபிட் எங்கேருந்து வந்ததுன்னா மலையாளத்தை பார்த்து தான் வந்தது ஏன்னா இப்போ மஞ்சுமே பாஜ்லேருந்து இதுலருந்து சரி இப்போ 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 நிதேஷோட கூட இருக்கிற ஃபில்ம் மேக்கர்ஸ் லிப்பின் இருக்காரு அப்புறம் நம்ம விஜய் இருக்காரு ஸோ எங்கே இருக்காரு விஜய் பக்காவாக இருக்கு ஸோ எல்லாருமே இவங்க எல்லாமே என்னென்னா ஒரு கூட்டமைப்பு வச்சு சூப்பராக அவங்க பணம் பண்றாங்க ஸோ இப்போ லிபின் டைரக்ட் பண்றாருன்னா அதுக்கு அவர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாரு இப்போ விஜய் டைரக்ட் பண்ணுறாருன்னா லிப்பினும் இவங்களும் சேர்ந்து அதுக்கு டைலாக்ஸும் கிரியேட்டிவ் ஒர்க் பண்ணுவாங்க ஸோ இந்த ஹேபிட் வந்து மலையாளத்துலேருந்து ஸோ அந்த ஹேபிட் இங்கே கொஞ்சம் கூட்டமைப்பாக எடுத்துட்டு வரணும்னு பார்க்கணும் ஸோ எல்லாமே கதை திரைக்கதை வசனம் டைரெக்ஷன் செட்டு டீ பாய் அந்த மாதிரி எல்லாமே ஒரே ஆள் பண்ணாம அந்த கிரெடிட்ஸ் ஃபுல்லாக வாங்காம இது ஸ்பிளிட் பண்ணி கொஞ்சம் பண்ணால் அந்த மலையாள ஃபார்மேட்ல கொஞ்சம் நிறைய படங்கள் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரும் ஆஃப் ஆகும் இன்னும் நிறைய மல்டி ஸ்டார் படங்கள் பண்ணலாம் அவங்க இன்னும் இந்த சினிமா இன்னும் கொஞ்சம் நல்லா வாழும் இவங்க ஏன்னா இவங்க நிறைய படங்கள் மலையாளத்துல இருந்து ஒரு தேர்ட்டி டேஸில் படத்தெல்லாம் முடிச்சிடுறாங்க ஏன்னா அந்த நல்ல ஒரு கூட்டமைப்பாக ஒரு சிங்க் இருக்குது இவங்களுக்குள்ள ஸோ அந்த ஃபார்மேட்டை அந்த கம்யூனிட்டி ஃபிலிம் மேக்கிங் பில்டிங்கு நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் இப்போ பிளாக் படத்தோட டைரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம் அப்புறம் ராஜேஷ் சாரோட ஒரு படம் வருது இப்போது அப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் படத்தை ஒன்று பிளான் பண்ணி கொடுக்குறோம் அது இல்லாமல் நம்ம ஒரு முருகர் பேஸ் பண்ணி அந்த ஒரு படம் பண்ணால் அவரோட கதைகள் எக்கச்சக்கமாக இருக்குது அண்டு ஒரு காட் ஆஃப் ஃபாரன் சொல்லுவாங்க ஸோ அதை எப்படி நம்ம வந்து இந்த இந்த ஒரு பெரிய ஸ்கேலில் எப்படி படம் பண்ணலான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் ஸோ அது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு பேன் இந்தியா படமாக இருக்காது ஒரு பேன் வேர்ல்ட் ஃபிலிமாக இருக்கணும் தான் நாங்கள் வந்து அதை வந்து பார்த்து இருக்கோம் இப்போ நாங்கள் இது சொல்கிறது வந்து இட்ஸ் ஜஸ்ட் மேனிஃபெஸ்டிங்கான ஒரு தருணம் தான் இப்போ தான் இப்போ நாங்கள் வந்து இனிஷியல் டாக்ஸில் தான் இருக்கோம் ஸோ நிச்சயமாக எல்லாம் காட்ச்கிரேஸ்

பட் டைட்டில் என்னவா வைக்கலாம் இப்போ ஓஜி ரெண்டு ஒரு கிரவுண்டில் ரெண்டு வீடு இப்படின்னு பண்ண வச்சோம் அப்புறம் நடுவன் இப்படின்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணோம் பட் இந்த டைட்டில் வந்து ஒரு பக்காவான ஐடியாவா வந்தது வந்து நம்ம விஜய் அவர் இந்த படத்தோட டைலாக் டைலாக் ரைட்டர் அண்ட் ஆல்சோ ஒர்க் ஃபார் ஸ்கீன் கிளேட் ஸோ அவர் வந்து இந்த டைட்டில வந்து இந்த

ஒரு ஒரு ஸ்டேட்டோட சிஎம் அதாவது ஒரு பவர்ஃபுல் சிஎமோட ஒரு கேரக்டர் பண்ணாலும் ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் கேரக்டர் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் நரேட் பண்ணாரு நரேட் பண்ணாலும் நான் சில இந்த படம் பண்ணுவோம் கேரக்டர் பார்க்கணும் ஐயோ தலைவா நான் கேரக்டரே பார்க்கல எனக்கு எதுனால ஓகே அதான் நல்லா இருக்கு ஆடியன்ஸ் புரிஞ்சு அதெல்லாம் பண்ணாங்க அதுக்கு இந்த தருணத்துல இது வரைக்கும் நான் சொல்லல இந்த தருணத்துல அதுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் தேங்க்யூ பிரஸ் மீடியா அனைவருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் பிகாஸ் நீங்க எல்லாருக்குமே இதை போய் சே சேர்த்தீங்க மக்களுக்கும் வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்றேன் ஏன்னா இப்போ வர மெசேஜஸ் மீல்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கு டே பை டே வந்து ரொம்ப லவ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு ஸோ தேங்க் யூ ஸோ மச் நாங்க அண்ட் நைட் நாங்க டேரக்டரும் சரி அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு தூங்கவே இல்லை நினைக்கிற ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸ் எடிட் பண்ணி வர ரிசல்ட் வர வரைக்குமே அவர் தூங்கல இப்போ கூட தூங்கினாரா எனக்கு தெரியல ஸோ இவ்ளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்க போது அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு தேங்க் யூ ஸோ மச் கண்டிப்பா

ஆ இந்த படத்தோட படைப்புன்னு சொல்லலாம் சோ அதுக்கு இந்த தருணத்துல அவங்க ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கறோம் and uh, those views நானும் சொல்லிட்டேன் தி ஹோல் டீம் சர்பானோ ஒரே மச்சா இருக்கு இந்த வருஷத்துல Thank you ரொம்ப நன்றி ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் ஓவர் வேல்டிங் ரெஸ்பான்ஸா இருக்கு நான் சொன்ன மாதிரி மீன்ஸ்ல எல்லாம் ஷேர் பண்ணிருக்கறவங்க ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு த்ரூ அவுட்டா படம் ரிலீஸ் ஆன நல்ல இருந்து இன்ன வரைக்கும் பயங்கர பாசிட்டிவா இருக்கு ஆஹ் உட்கார வச்சலாமா சோ ரொம்ப ஹாப்பி மலையாளத்துல இருந்து வந்து நிதிஷ் சாருக்கு ஒரு பெரிய ஹிட் கிடைச்சிருக்கு இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஜீவா சார் மாதிரி ஒரு ஹீரோ ரெப்ரசன்ட் பண்ணும்போது எங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்கு இது ஒரு முக்கியமான படமாக அமையுது ஏன்னா ஹீரோ சென்ட்ரிக்கா ஷோ கால்ட் ஹீரோ சென்ட்ரிக்கா இல்லாத படம் இது அதை அக்செப்ட் பண்ணி இப்படி ஒரு பெரிய ரிசப்ஷன் கிடைக்கிற ஒரு படமாக இதை மாற்றி கொடுக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஜீவாசி நன்றி அண்ட் ப்ரொடக்ஷனாகவும் இந்த படத்தை பிளேஸ் பண்ணி ப்ராப்பராக மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சில படங்கள் திரும்ப திரும்ப அவங்க கூட ஒர்க் பண்ணலான்னு போனோம்ல அந்த மாதிரியான ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு ஹோஃப்லி எல்லாம் என்னோட கலெக்ஸ் எல்லாத்துக்கும் அது ஃபீல் ஆச்சு தேங்க்யூ திரும்ப திரும்ப பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப பாசிட்டிவான வேர்ட் ஆஃப் மவுத் நீங்க ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கீங்க ஃப்ரெஷ்ஷோக்கு தான் இந்த படத்தோட பிக்கப்பே ஆரம்பிச்சிருக்கு அதனால அது நன்றி திரும்ப தடவை நன்றி சொல்லுறேன் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ் இதுலயும் எல்லாருக்கும் எங்க எல்லாருக்கும் எங்களை மாதிரி யூடியூப் பஸ் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்குது சோ இதை நம்ம பண்ணலாம் எதீஷனும் சரி கூப்பிட்டு அவ்வளவு ட்ரெயின் பண்ணி புக்காவ ஒரு அவுட் கொடுத்துருக்காரு ஜீவா அண்ணே ப்ரொடக்ஷன் இவங்க தான் ரீசனு சோ ரொம்ப நன்றி படம் பாத்து சப்போர்ட் பண்றீங்க சோ பொங்கலுக்கு இங்கேயே வந்து படம் பாருங்க இன்னும் பத்தி எல்லாரும் சொல்லுங்க சோ வந்து இன்னும் கிடைக்க மாதிரி அவ்வளோதான் ரொம்ப நன்றி